இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ கட்டியிருப்பாங்க போல அது இன்னும் புதுப்பிக்க கூட முடியாம கேட்டா என்ன சொல்லுவாங்க அந்த லேண்ட் வந்து இருக்குது இல்ல நான் கேக்குறேன் ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தர முடியாதா பிரச்சனை என்ன தெரியுமாங்க அவங்களுக்கு மக்களை பத்தி யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை அதுதான் பிரச்சனை அடுத்து பாலாஜாபாத் பக்கத்தில் அவலூர் ஏரி இருக்கு அது பாலா அது பாலாற்ற விட உயரமாக இருக்கு அதனால் என்ன ஆகுதுன்னா ஆற்று தண்ணி ஏரிக்கு போக முடியாமல் போயிடுது அதை சரி பண்ணி அந்த இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டினா ஏரி நிறைய தண்ணி நிற்கும் அப்படி நின்னா அவளூர் மட்டும் இல்லை ஆசூர் உட்பட இன்னும் எத்தனை கிராமங்கள் எத்தனாயிரம் ஏக்கர் விவசாயம் நல்லா நடக்கும் இதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் மக்கள் கோரிக்கை கொடுக்கணும் மக்கள் போராடணும் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற அதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனையும் இருக்குது அந்த பிரச்சனையில கண்டிப்பா நாங்க விவசாயிகள் பக்கம்தான் தான் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த கவர்மெண்ட் பரந்தூர் விவகாரத்தில் எங்களுக்கோ இல்ல விவசாயிகளுக்கோ எந்த விதமான காரணங்கள் சொல்லி எஸ்கேப் ஆகவே முடியாது இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசறதுனால ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல ஒரு ஆத்திரம் வரத்தானே செய்யும் தான் அதனாலதான் சட்டசபையில் ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலையும் மேடைக்கு மேடை டிவி கே தான் டிவி கே அவதூறு அவதூறு டிவிக்கு அவதூறு அவதூறு கே இதுக்கெல்லாம் கண்டிப்பா நாங்க பதில் சொல்லுவோம் சொல்லாமலாம் இருக்க மாட்டோம் இப்ப கூட கரூரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க அப்புறமா பேசுறேன் பட் இப்போ நம்மளுடைய என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன் நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம் மக்கள் கண்டிப்பா நம்மளை வர வைப்பாங்க மக்களுக்கான ஆட்சியை மக்களை விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம் ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம் அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெபினடா கொடுப்போம் பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா லைட்டா நான் கொஞ்சம் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் காரும் தான் லட்சியம் அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும் அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்துல சீர்திருத்தம் செய்யணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும் பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி மக்களும் சரி விவசாயமும் சரி பாதிக்கப்படாமல் இருக்கணும் அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டுனாங்களே அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும் மீனவர்களோட தொழிலாளர்களோட நெசவாளர்களோட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் உருவாக்குறது மட்டுமல்ல அதை செயல்படுத்தணும் முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்பை அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ இல்ல கோவையில் நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது நம்ம வீட்டு பெண்கள் ஸ்ட்ராங்கா பயமே இல்லாம தைரியமா இருக்கணும் இதை எப்படி செயல்படுத்த போறோன்றது முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீடைல்டா கொடுப்போம் நான் சும்மா மாதிரி மாதிரி அவங்கள எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு இங்கே ஏமாத்த நான் மறுபடியும் சொல்றேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான் எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது அதனால தான் பாத்தீங்கன்னா கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம் அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்புறம் ஒரு அதிசயம் அதிசயம்னு சொல்ல முடியாது இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம் அது என்னப்பா அது தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்க எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள்லாம் கிடையாது அப்படிலாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அதுல அவங்க தலைமையே கொலப்பர மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே அந்த எம்எல்ஏ யார்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்களில் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி ஆயி போச்சு டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் அந்த இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கலைங்க நைன்டீன் செவன்டி டூலேயே நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்போவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூடையே போய் சேர்ந்துட்டார் இன்னொருத்தர் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவார் ரெண்டாவது ரவுண்ட்லாம் காணாமல் போயிடுவார் சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டே போய் சேர்ந்துட்டார் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வள வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகரு நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்மயோகின்ற ஒரு படத்தில் அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதில் ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் கூறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினச்சு நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் அப்புறம் நான் கேட்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குரிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொலை எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குரி தற்குறி நண்பா நன்றி எல்லா மேடையிலையும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒண்ணு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் அங்கல்ணியாச்சு கான்பிடண்ட மக்களை நல்லது நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் வெளியில் போக பர்மிஷன் கிடைச்சவுன்னு கூடிய சீக்கிரம் வெளியில் வருவோம் அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்